பேசலாம். ஹலோ சொல்லுங்க Raju brother. Sathish hi. Chicken biryani Raju brother. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? துவரம்பருப்பு மற்றும் புளி ரசம் சாப்பிட்டீங்களா? சூப்பர். வாங்க டிரைவிங் லவர். என்னது ஓய், கோவம் போயிடுச்சா? நேற்று இரவு முதல் நாளை காலை வரை பணியில் உள்ளேன். அப்படியா? ஏன் இவ்வளோ நாளாக 2 நாளாக இருக்கீங்க? ஹாய் சிவகுமார் ஹாய். மெம்பர்ஷிப் லைவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ் இருக்குமா இன்னைக்கு? சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாமல். விஸ்வநாதனா ஹாய். நீ எங்கே ஜாயின் பண்ணி கிழிச்ச? லைக் போட்டு விட்டேன். தேவேந்திரன் வாங்க, எப்படி இருக்கீங்க தேவேந்திரன்? வாங்க சரவணகுமார் வாங்க. ஹாய். மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் லைவ் இருக்குது, சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. பகல் பணியாளர் இன்று பகல் விடுப்பில் உள்ளார். அப்படியா? Okay okay. Membership லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க.
கோல்டு தான் ரொம்ப ஸ்பெஷல், சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லைவ்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷல் லைவ் இருக்குது. கோல்டு சில்வர் Sagunthala SS Kumar ரொம்ப ஸ்பெஷல் கோல்டு தான், ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கம்மா. லைக் பண்ணுங்க. ஸ்பெஷல் லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க. ஹாய் ஹாய் மாரி வாப்பா, ஹாய் கருப்பசாமி வாங்க, ஹாய். லைவுக்கு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஸ்பெஷல் லைவ் இருக்கு. சகுந்தலா எஸ்எஸ் குமார்னு சொன்னனே மாதிரி. அண்ணன் தம்பி சாங் ஒரு சாங் பாடுவா. சகுந்தலா எஸ்எஸ் குமார் தான். இந்த இதே டிபி தான் இருக்கும் இன்ஸ்டாவிலையும். என்ன லைவ்னு ஜாயின் பண்ணி வாங்க. வணக்கம் வணக்கம் வினோத் வாங்க, வணக்கம். ஹலோ சொல்லுங்க. ஸ்பெஷல் லைவ்னா என்னன்னு ஜாயின் பண்ணி வாங்க. சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க, லைவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கோல்டுக்கு தான் லைவ் வருவேன், சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் போட்டாச்சு, thank you Kumar. Mani hi. நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஏ போட்டு பார்த்தா வரலையா? சகுந்தலா அப்படின்னு போட்டு ஸ்பேஸ் விட்டு எஸ்எஸ் குமார்னு போட்டேன்னா வரும். இதே டிபி தான் இருக்கும். நீங்கள் போட்டது சில்வர், சில்வர் ராஜு பிரதர். அதான் சகுந்தலான்னு போட்டுட்டு ஸ்பேஸ் விட்டு எஸ்எஸ் குமார்னு போட்டேன்னா வரும். இதே ஃபோட்டோ தான் இருக்கும்.
வாங்க ராஜுபாய், என்ன யாருன்னு தெரியுதா? சில்வர் எப்போது? சில்வரை விட கோல்டு தான் நல்லாயிருக்கும். ஜாயின் பண்ணிக்கோங்க ராஜு பிரதர். எந்த ஊர்? நான் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. பல்லடம் மாரியண்ணா வணக்கம். ஹாய் அக்கா. ஹாய் மனோஜ்குமார். ஹாய் ராஜுபாய், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அப்படின்னு மாரி தம்பி கேட்குறாரு. ஓகே ராஜு பிரதர், சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா, லைவுக்கு போகலாம். Hi baby, hi. சாப்பிட்டாச்சா மாரி நண்பரே அப்படின்றாரு ராஜு பிரதர். என்ன ஸ்பெஷல்? என்னது என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி இன்னைக்கு. சந்திரா சகோதர லைவ் போனீங்களா நண்பரே அப்படின்னு இருக்காரு. அது யாரு சந்திரா? அவங்க லைவ் போவீங்களா நீங்கள்? நீங்களும் மாரியும். ராஜுபாய் இப்போ யார் லைவுக்கு போகிறதில்ல, யார்கிட்டையும் அவ்வளவுதான் பேச மாட்டேன். ஏன் என்னாச்சு? Hi dear sweetie, hi. அது அப்போ பார்த்துக்கலாங்க. மெம்பர்ஷிப் லைவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்கம்மா. ஏன் நண்பரே?
குட் நைட் தங்க புள்ள, பாய், குட் நைட். நான் போகிறது ரெண்டே லைவ். கோயம்புத்தூரில் ஒரு அக்கா அவங்க ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க, அவங்க லைவுக்கு மட்டும்தான் போவேன், வேறு யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு Mari brother. Hi dear sweetie, you name சகுந்தலாங்க என்னோட நேம். மெம்பர்ஷிப் லைவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கடையில் இருக்கு வெள்ளம், இந்தா வந்துருச்சு என் செல்லம். Super super. கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. பேனர் வாங்கி ஐடி எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ஹலோ வணக்கம். என்ன சின்ன பாப்பா மாதிரி உட்காந்துருக்கீங்க? சின்ன பாப்பா மாதிரி உட்காந்துருக்கேனா? உங்கள் ஃபேஸ் வெரி நைஸ் சொல்லியிருக்கீங்க, thank you. Like போட்டாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க, thank you. Heart கொடுத்துருக்கீங்க. உங்கள் நேம் வேறு என்ன இப்படி ஒட்டி போட்டிருக்கீங்க? ஐயே அடிக்கா தெரியல. மெம்பர்ஷிப் டைம் வருவேன் வருவேன். நான் ஸ்பேனர் வச்சுருக்கேன். எந்த லைவ்லேயும் பார்த்தீங்க ராஜுபாய் சொல்லுங்கள். வணக்கம் அண்ணன். இளையராஜாவா? Okay okay. Channel பெயர் சொல்லக்கூடாது மாறி. நான் சாப்பிட்டேன் தினேஷ்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நிம்மதியா? ஹாய், நல்லா இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வேலைப்பாண்டி ஹாய். வெள்ளப்பாண்டியா வேலைப்பாண்டியா? எங்கள் அக்கா கோயம்புத்தூர் தான் சொல்லியிருக்காங்க மாரி பிரதர்.
இட்லி சாப்பிட்டீங்களா? சூப்பர். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் வேல்முருகன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இது வரைக்கும் நிறைய லைக் போயிருக்கேன். இது வரைக்கும் யாருமே எனக்கு ஸ்பேனர் கொடுத்தது சசி அக்கா ஒருத்தவங்க தான் ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாரி பிரதர். ஜோதிலட்சுமி ஹாய் ஸ்வீட்டி, நீங்கள் ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க, thank you. என்னது ஓய்? ஹாய் நன்றி வெல்லா. என்னாச்சு கோவமாக இருக்கீங்க? நான் கோவமாக இருக்கேனா? இல்லையே. சரிக்கா சரிக்கா, சென்னை வந்துட்டு உனக்கு யூடியூப் மெசேஜ் பண்ணுறேன். ஓகே. மனசுக்கும் என்னாச்சா? மனசுக்கு என்னாச்சா? கோவம் எல்லாம் இல்லைங்க, நீங்கள் அழகாக இருக்கீங்க. I love you. ரெஸ்டாரண்ட்லேருந்து பேசிகிட்டு இருக்கீங்களா? சரிக்கா, நீ சாப்பிட்டு தூங்கு போய், அடுத்த லைவில் சந்திப்போம். உன்னை பார்த்தது மிக்க மகிழ்ச்சி. ஓகே மாரி, பாய். Okay bye, good night அக்கா, பாய். கணேசன், நான் சொன்னனே ஜாயின் பண்ணும்போதே கோல்டுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க கணேசன்.
நான் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனதில்லைங்க. Okay bye, good night, bye Mari. Okay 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 Ganesh. அழகு. ம். ஹாய் செல்லம், ஹாய். ஹவுஸ் ஒய்ஃப் ராஜா, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. Thank you. குண்டாயிட்டனோ? ஐயோ கணேசன், என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அச்சோ, பீப்பா மாதிரி ஆயிருவீங்க. அழகுக்குள் ஒரு இப்படி ஒரு அழகு. அட ஏங்க காமெடி பண்ணி, நீங்கள் மட்டும் அழகு இல்லையா? நான் எந்த அழகு?
நீ அசைந்தாலும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா. செருப்பு பிஞ்சிரும் பைத்தியமேவா. உங்களுக்கு தூக்கம் வந்தும் உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு மிகவும் மரியாதை கொடுத்து அழகாக பேசுகிறீர்கள். நன்றிங்க. அழகு என்பது வெள்ளையா இருக்கிறது மட்டும் பத்தாது, சில மகராச ஒன்று இருக்கு. சில மகள் எல்லாம் பார்த்தா திட்டணும் போல இருக்கும். சில முதலை பார்த்தா அசிங்கமாக காரி துப்பணும். முகத்தை பார்த்தால் என்ன கணேஷ், யாரை திட்டணும் யாரை காரி துப்பணும் எனக்கு ஒன்றும் புரியல.
ஆனால் உங்கள் முகத்தை எல்லாம் பார்த்தா எல்லாரும் I love you சொல்லுவாங்க. நல்ல காமெடி கணேசன், செம்ம காமெடி, செம்ம காமெடி. எனக்கு தூக்கம் வருது. தங்களுடன் பேச கோல்டன் குரூப்பில் சேருவது எப்படி? கீழே ஒரு எஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா மேலே என்னோடய லோகோ பக்கத்தில் ஜாயின் சொல்லி கேட்கும், அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. லவ் you தங்கம். அருண் பாண்டியன் வாங்க, வணக்கம். ஃபிகராக இருக்கணும். ஏங்க காமெடி பண்ணுறீங்க நீங்கள் வேறு? செல்லம், நானா அழகு இல்லைன்னு சொன்னேன் இல்லை, அதுக்குத்தான் இதெல்லாம். அழகு இல்லைன்னு சொல்கிறீங்களா? சரி சரி சரி, உண்மையிலே தான் சொல்கிறேன். நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you Arun Pandian. ரொமான்ஸாக இருக்கீங்க. இன்ஸ்டாகிராமில் வருவனே.
சரி, அது காமெடியாகவே போகட்டும். ஆனால் I love you, bye. பார்த்துருக்கீங்களா என்னோடய வீடியோவை? Okay okay. Senthil rose கொடுத்துருக்கீங்க செந்தில். Sagunthala SS Kumar. மன்னரை மறந்தாலும் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். மெம்பர்ஷிப் ப்ளீஸ். வரேன் வரேன். புது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவே இல்லை. வீடியோ எல்லாம் செம்மையாக இருக்குங்க. Thank you. சரி, ஓகே. நம்ம லைவில் வந்து இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ண உறவுகள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவில் சந்திப்போம். பாய்.